ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பொள்ளாச்சியில் நடக்கிற கொடூரமான ரேப் கேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஏழு வருஷமாக நடந்திருக்கு. ஆனால் நம்ம இப்போ தான் இந்த நம்ம கண்ணுக்கு முன்னாடியே வந்திருக்கு. அதாவது இப்போ தான் ஒருத்தர் வந்து முன் வந்து கேஸ் கொடுத்துருக்காரு. அதாவது அதில் பாதிக்கப்பட்ட பெண்ணோட ஒரு அண்ணன் வந்து கேஸ் கொடுத்துருக்காரு. அதில் முக்கிய குற்றவாளியான திருநாவுக்கரசர்ன்றவங்கள வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த போலீஸ் அரெஸ்ட் பண்ணவரோட ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் சேர்ந்து அந்த அண்ணன் கேஸ் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவரை வந்து மிரட்டி வாபஸ் வாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த நாலு பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி இப்போ தான் அவங்கள ஜெயிலில் போட்டிருக்காங்க. இவங்க இந்த மாட்டின எல்லாத்தையும் விசாரிக்கும் போது மொத்தம் இந்த அஞ்சு பேர், திருநாவுக்கரசர் அந்த நாலு ஃப்ரெண்ட்ஸ் மொத்தம் அஞ்சு பேர் வந்து விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சிருக்கு, இவங்க வந்து ஒரு பொண்ணை வந்து தப்பாக வீடியோ எடுத்து காசு சம்பாதிக்கிற கும்பல்ன்றது இப்போ தான் தெரிய வந்திருக்கு. இவங்க மொத்தம் ஆயிரத்தி நூறு வீடியோஸ் வரைக்கும் இது வரைக்கும் எடுத்திருக்காங்க. அதேமாரி நிறைய இமேஜஸ் தப்பாக பொண்ணுங்களை வச்சு இமேஜஸும் நிறைய எடுத்து அதை வச்சு சம்பாதிச்சிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துகிட்ருக்கு, இது ஒரு ஏழு வருஷமாக நடத்திட்டு இருந்திருக்காங்கன்றதை வந்து இப்போ தான் போலீஸுக்கே தெரிஞ்சிருக்கு. இது ஒரு பெரிய ஷாக்கிங்கான விஷயம். இதில் அஃபெக்ட் ஆனவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொள்ளாச்சி அந்த கோயம்புத்தூர் ரீஜனில் இருக்கவங்க முக்கால்வாசி அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. அவங்களோட டார்கெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிடில் கிளாஸ் பொண்ணுங்க. அவங்க வந்து இந்த வேலைக்கு போகிற பொண்ணுங்களாக இருக்கட்டும், ஸ்கூல் பொண்ணுங்களாக இருக்கட்டும், இவங்கள தான் டார்கெட் வச்சு இவங்க இது வந்து மெயினாக பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இதில் வந்து ஷாக்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையுமே இவங்க வந்து இப்படி துன்புறுத்தி வீடியோ எடுத்து சம்பாரிச்சிருக்காங்க. இதில் வந்து முக்கியமானவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்கூலோட பிரின்ஸிபலும் அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. அப்புறம் ரெண்டு டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் இருந்திருக்காங்க. அப்புறம் முக்கியமாக அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் லெக்சரர் கூட இதில் அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. இதில் வந்து ரெண்டு டாக்டரோட ஒய்ஃபு கூட அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து இவங்களை வச்சு தான் நிறைய சம்பாரிச்சிருக்காங்க. இவங்களாம் வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் இருக்க ஃபேமிலினால இவங்களை முக்கியமாக நாங்கள் சொல்லியிருக்கோம். அதுவும் இல்லாமல் ஒரு டாக்டரோட ஒய்ஃபுன்னு சொன்னால ரெண்டு டாக்டரோட ஒய்ஃபையும் இவங்க வந்து இதுமாரி துன்புறுத்தி ரேப் பண்ணி வீடியோ எடுத்திருக்காங்க. அதில் வந்து ஒரு டாக்டர்கிட்ட வந்து இவங்க வந்து ஒன்றரை கோடி வரைக்குமே காசு சம்பாரிச்சிருக்காங்க வீடியோ வச்சு. அப்புறம் இன்னொரு டாக்டர்கிட்டேருந்து இருந்து மொத்தம் ஐம்பது லட்சம் வந்து சம்பாரிச்சிருக்காங்க. இவங்க மெயினாக வந்து யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவை மெயினாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ ஒரு பணக்கார வீட்டு பெண்ணாக இருந்தால் ஒரு பெண் பொண்ணோட ஃபேக் ஐடியாவை யூஸ் பண்ணி அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு நல்ல ஃப்ரெண்டாகி கனெக்ட் ஆகி ஒரு பெண்ணுக்கு நடுவில் என்னென்ன பேசிக்குவாங்களோ அதெல்லாம் பேசி கிட்டத்தட்ட லெஸ்பியன் அளவுக்கு போகிற அளவுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் அந்த அவங்களோட அந்தரங்க வீடியோவெல்லாம் எடுத்து இவங்க வாங்கிக்கிட்டு அதை வச்சு அவங்கள பிளாக்மெயில் பண்ணி அதுக்கப்புறம் அதுலேருந்து சம்பாதிக்கிற வேலை வரைக்கும் பார்த்துருக்காங்க. இது வந்து ஒரு டைப். அப்புறம் ரெண்டாவது டைப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நல்ல ஒரு இவங்க இருந்த செட்டப்பே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே ஒரு பணக்கார பசங்க கெட்டப்பில் இருந்தாங்க. அதாவது ஒரு காரு நல்ல ஒரு பெரிய லெவலில் இருந்ததுனால ஒரு பொண்ணுக்கு வந்து ஈஸியாக அட்ராக்ட் ஆகிற அளவுக்கு தான் இருந்தாங்க இந்த பசங்கள்லாம். ஸோ வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட ஃப்ரெண்டாகி அப்புறம் வந்து அவங்க அம்மாவுன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து ஃபேக்காக செட் பண்ணி இவங்க எல்லாமே யூஸ் பண்ணிக்கிட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சியில் வந்து ஒரு வந்து கெஸ்ட் ஹவுஸ் இருந்திருக்கு, அதாவது பண்ணை வீடு. அதை தான் மெயினாக யூஸ் பண்ணி அங்கே வந்து ஒரு ஃபேக்காக இவங்க ஒரு அம்மாவை க்ரியேட் பண்ணி அவங்கள வச்சு இவங்க தான் எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த பொண்ணை ஸோ அப்படி ஒரு நல்ல நம்பிக்கை வர வச்சு இதேமாரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு பொண்ணுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து அந்த பண்ணை வீடுக்கு கூப்பிட்டு போய் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த ரேப் பண்ணிக்கிட்டு அந்த வீடியோவை எடுத்து அப்படியே வந்து பிளாக்மெயில் பண்ணுற வேலையை நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த பண்ணை வீட்டில் வந்து ஒரு ஒருத்தர் அந்த திருநாவுக்கரசர்ன்றவர் மெயினாக தான் ஈடுபட்டு அவர் தான் இந்த வீடியோக்கெலாம் வந்து ஹெட்டு. இவங்க டீம் தான் இந்த வீடியோ எடுப்பாங்க. அதை அது இல்லாமல் இப்போ வந்து திருநாவுக்கரசருக்கு வந்து இன்னொருத்தர் வந்து ரிஷ் ரிஷ்வந்த்ன்றவர் தான் மே மேக்ஸிமம் நிறைய பேரை ஏமாற்றிருக்காரு. அவருக்கு வந்து சப்போர்ட்டாக இந்த திருநாவுக்கரசர் டீம் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த திருநாவுக்கரசர் டீம் வந்து ஃபஸ்ட்டு வந்து வீடியோ எடுக்கும். அதுக்கப்புறம் இவங்களும் வந்து அந்த பொண்ணுங்களை யூஸ் பண்ணிக்கிறதா தகவல் வந்து நிறைய தெரிஞ்சிருக்கு. அப்புறம் வந்து இவங்க வந்து ஒரு டைமில் வந்து ஒரு ஒரு சின்ன பொண்ணை வந்து ரேப் பண்ணி அந்த பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆயிடுச்சு. அதனால இவங்க வந்து இவங்களுக்கு தெரிஞ்ச நர்ஸ் மூலியமாக அபார்ஷன் பண்ணுற அளவுக்கு கூட இவங்களுக்கு வந்து நிறைய லிங்க் இருந்திருக்குன்னா பார்த்துக்கோங்க. இது வந்து இந்த நியூஸ் வந்து சென்னையிலையோ இல்லை டெல்லியிலையோ ஒரு முக்கியமான பிளேஸில் நடந்திருந்தாவோ இந்த நியூஸ் வந்து சீக்கிரமாக மக்களுக்கு ரீச் ஆகி போலீஸ் ஆக்ஷன் எடுத்திருப்பாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் இது பொள்ளாச்சியில் நடந்ததுனால இது வந்து ரொம்ப யாருக்குமே தெரியாத நியூஸாக, அதாவது போலீஸ் கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இந்த நியூஸ் போயிருக்கு. ஏன்னா ஒரு வருஷத்தில் ஏழு பொண்ணுங்க இதனால் வந்து சூசைட் பண்ணி இறந்துருக்காங்க. அதுலேயும் ஒரே காலேஜை சேர்ந்து ரெண்டு பொண்ணுங்க இதே கேஸ்னால ஏழு பேர் மொத்தம் இறந்துருக்காங்க. அப்பயுமே இவங்களுக்கு போலீஸ்னால ஒரு க்ளூ கூட கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் இதுக்கு பின்னாடி வந்து நிறைய பேர் வந்து பாலிடிக்ஸ் இருக்குது, ஏடிஎம்கே சப்போர்ட் இருக்குது, ஏடிஎம்கேல இருந்த பசங்க தான் இதில் பண்ணுறாங்க அப்படின்ற நிறைய நியூஸ் இருக்குது. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட சில இதெல்லாம் உண்மைதான். அதில் வந்து ஏடிஎம்கேல பெரிய போஸ்ட்டில் இருக்கவங்க பசங்க தான் இதில் மெயினாக ஈடுபட்டுருக்காங்க. அப்புறம் வந்து இவங்க சப்போர்ட்னால இவங்க வந்து இந்த இதில் வந்து ஈடுபடுற பெண்களை வந்து பெரிய, அதாவது ஏடிஎம்கேல இருக்கிற பெரிய ஆளுங்க கூட வந்து இந்த பொண்ணுங்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்கன்ற நியூஸ் கூட வந்திருக்கு நிறையா. அதுக்கப்புறம் இதில் வந்து திருநாவுக்கரசர் வந்து ஒரு டீம் வச்சுருக்காருன்னு சொன்னேன்ல, அவர் தான் பேசிக்காக வந்து இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு அவங்க தான் டீம் தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க டீமில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுதாகர், கிரண், வசந்த், பிரேம், பைக்கர் பாபு, அப்புறம் வந்து கனகராஜ், இதேமாரி இவங்க எல்லாமே இருந்திருக்காங்க. இதில் வந்து முக்கால்வாசி ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து ஏடிஎம்கேவை சேர்ந்தவங்க. அப்புறம் வந்து இந்த சபரிராஜன் ரிஷ்வந்த்ன்றவர் தான் மெயினான ஆள், இந்த ரேப்புக்கெல்லாம் முக்கியமான ஆள். அதாவது இப்போ வந்து இவங்க எல்லாருமே ஓரளவு போலீஸ்கிட்ட இப்போ மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு திருநாவுக்கரசுன்றவர் வந்து ஒரு வீ ஆடியோ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக யாரோ வந்து ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் இந்த வீடியோ இப்போ வந்து நான் வந்து எல்லா இதில் ஏடிஎம்கே வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க, இது வந்து கன்ஃபார்மாக நான் வந்து எல்லாத்தையும் கூடிய சீக்கிரத்தில் எல்லாத்தையும் சொல்லிடுவேன். இதுக்கு எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின்றவர் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏன்னா இது ஏடிஎம்கே சம்மந்தப்பட்ட விஷயம், அவங்க எல்லாரும் எங்களை வந்து கொலை பண்ணுறதுக்கு கூட ட்ரை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆடியோவில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இதுலேயே வந்து நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிச்சு ஏடிஎம்கே ஃபுல்லாக இன்க்ளூட் ஆகியிருக்காங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அப்புறம் இந்த போலீஸ்கிட்ட கேட்கும்போது ஏன் இவ்வளோ நாளாக நீங்கள் கேஸ் எடுக்காமல் இருந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, எங்களுக்கு சரியான ஆதாரங்கள் இல்லாதனால தான் நாங்கள் கேஸ் எடுக்காமல் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ ஒரு ஒரு பொண்ணு வந்து சொல்லியிருக்கு, அவங்க ஒரு ஒரு ரெண்டு வீடியோ வந்து காமிச்சு இதேமாரி இதேமாரி நிறைய பொண்ணுங்கள் வாழ்க்கையில் வந்து இவங்க விளாண்டுருக்காங்க அப்படின்றத வந்து இப்போ தான் நிறைய பேர் வந்து முன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ போலீஸ் என்ன கேட்டுக்கிறாங்கன்னா, இதேமாரி அஃபெக்ட் ஆனவங்க எல்லாருமே வந்து எங்கள்கிட்ட கேஸ் கொடுக்கும்போது தான் நாங்கள் அவங்க மேலே சீவியராக ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இது விஷயம் வந்து தெரிஞ்சுமே இந்த ஜோனில் உள்ள ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து பெரிய ஆக்ஷன் எடுக்காமல் தான் இருந்திருக்காரு. இது ஏன்னு தெரில. இப்போ வந்து எலெக்ஷன் வர டைம்னால இது ஒரு ஏடிஎம்கேக்கு ஒரு கெட்ட பேராக போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதுக்கு எடுக்க தயங்குறாங்க அப்படின்றது மக்களோட கருத்தாக இருக்குது. ஏழு வருஷமாக இந்த தப்புகளை பண்ணவங்களே நம்ம இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த குற்றவாளிகளும் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் தைரியமாக ஜாலியாக தான் இருந்துகிட்ருக்காங்க. அவங்கள நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. இதுக்கெல்லாம் காரணம் அரசியல் பின்புறம் தான். இவங்களுக்கு பின்னாடி இருக்க அரசியல் கட்சிகள், இவங்களுக்கு இருக்கிற லிங்க். ஸோ இந்த கேஸ் வந்து நம்ம ஊர் போலீஸ் ஸ்டேஷன், அதாவது நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குள்ளார இருக்கும்போது கன்ஃபார்மாக எதுவும் பண்ண முடியாதுன்றது நமக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த கேஸை வந்து சிபிஐ லெவலுக்கு கொண்டு போய் இதில் இருக்கிற முக்கியமான பிரமுகர்கள், அதாவது ஹையர் அஃபிஷியல், ஹையர் போஸ்ட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்கள வந்து ஒரு தூக்கு தண்டனையோ ஆயுள் தண்டனையோ கொடுத்து சிவியராக அவங்கள தண்டிக்கணுன்றது வந்து நம்ம மக்களோட கோரிக்கையாக இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட் நமக்கு வந்து ஒரு நல்லது பண்ணலைனாலும் இதேமாரி தப்புகள் நடைபெறாமல் பாதுகாக்கணுன்றது தான் எல்லா மக்களோட கோரிக்கையாகவும் இருக்குது. ஸோ இதெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். நன்றி.